நான் கர்த்தராகிய இயேசுவின் இனிமையுள்ள நாமத்தில் வரவேற்கிறேன். ஆண்டவர் நம்மை ஆசீர்வதிப்பார். நாம் ஜெபிக்கலாம். ஆண்டவரே, இன்னைக்கப்பா நீர் எங்களை பாதுகாத்து வழிநடத்திய கிருபைக்காக ஸ்தோத்திரம். நீரே பரிசுத்தராய் உண்மையுள்ளவராய் எங்களோடு கூட இருக்கிற கிருபைக்காக ஸ்தோத்திரம். ஆண்டவரே, இந்த ராத்திரி வேளையிலும் உம்மை துதிக்க, உம்முடைய வார்த்தைகளை கேட்க நீர் எங்களுக்கு ஒரு பாக்கியத்தை கொடுத்ததுக்காக ஸ்தோத்திரம். அநேக மக்கள் இந்த நாளுகளில் கண்ணுநீரோடு, பாரத்தோடு, கவலையோடு ஆண்டவரே இந்த நாளுகளில் ஆயிருக்கும் போது நீர் எங்களுக்கு வெற்றியும் விடுதலையும் கொடுத்து ஆரோக்கியத்தை கொடுத்து நீர் வழி நடத்தி இருக்கிற கிருபைக்காக ஸ்தோத்திரம். இந்த ராத்திரி வேளையில் வந்திருக்கிற ஒவ்வொரு மக்களை நீர் ஆசீர்வதித்து பலப்படுத்தும். எல்லா பலவீனர்கள் ஆண்டவரே, சரீர பலவீனர்கள், வியாதிகள் ஆண்டவரே, ரோகங்கள் நல்லா விடுவித்து நீர் வழி நடத்துத கிருபைக்காக ஸ்தோத்திரம். நீரே பரிசுத்தராய் உண்மையுள்ளவராய் கூட இருந்து நீர் எங்களை ஆசீர்வதித்து பலப்படுத்துத நல்ல தகப்பனாய் இருக்கிற கிருபைக்காக ஸ்தோத்திரம். நீர் எங்களை வழி நடத்துதவர், நீர் எங்களை பாதுகாக்குதவர், நீர் எங்களோடு கூட இருக்கிறவராய் இருக்கிறதுக்காக ஸ்தோத்திரம். இந்த ராத்திரி வேளையிலப்பா உம்முடைய பிரசன்னத்தால் உம்முடைய கிருபையால் நீர் எங்களை வழி நடத்தும். எல்லா எதிர்கள், எதிர் சக்திகள், பலவீனர்கள், அந்தகாரத்தின் போர்கள் இயேசுவின் நாமத்தில் எரிக்கிறேன். நீர் எங்களோடு கூட இரும், எங்களோடு பேசும். இயேசுவின் நாமத்தில் தன் பிதாவே, ஆமென், ஆமென். கர்த்தர் நம்மை ஆசீர்வதித்து வழி நடத்துதவர். இந்த ராத்திரி வேளையில் நாம் தியானிக்கிறதுக்காக எபேசியர் நாலாம் அதிகாரம் അതിന്റെ ഇരുപത്തി ഏഴാമത്തെ വസനം നാം വാസിക്കില്ല. எபேசியர் நாலாம் அதிகாரம் അതിന്റെ இருபத்தி ஏழாமത്തെ வசனம், பிசாசுக்கு இடம் கொடாமலும் இருங்கள். இங்கே நாம் வசனத்தில் பார்க்கும்போது பிசாசுக்கு நாம் இடம் கொடாமல் இருங்கள் என்று இங்கே வேதத்தில் சொல்லப்படுகிறார். கர்த்தர் பிள்ளைகளே, இங்கே நமக்கு வசனத்தில் பார்க்கும்போது பிசாசு எப்போதும் நம்மை எப்படி கீழே தள்ளி விடலாம் என்றும் விசுவாசத்திலிருந்து எப்படி பிரிக்கலாம் என்றும் அவன் பார்த்து கொண்டே இருக்கும். இவங்கள் எப்படி ஜெபம் பண்ணாமல் இருக்கும், இவங்களை எப்படி ஆஹ் அதை கர்த்தரை துதிக்காமல் இருக்கும் என்று சொல்லி ஏதோ ஒரு சண்டையோ பிரிவினையோ பிரச்சனையோ கொண்டு வர இந்த பிசாசு எதிர்பார்ப்போடு இருக்கும். இங்கே அப்போஸ்தலனாகிய பவுல் சொல்லுது, பிசாசுக்கு நாம் இடம் கொடாமல் இருங்கள், பிசாசுக்கு நாம் இடம் கொடாமல் இருங்கள். அப்போது நாம் நல்ல சமாதானத்தோட, சந்தோஷத்தோட, மகிழ்ச்சியோட வாழ முடியும். பாவம் இல்லாதே நமக்கு முன்னாடி கடந்து செல்ல முடியும் என்று நமக்கு இங்கே வசனத்தில் பார்க்க முடியுது. அப்போ ஞானும் நீங்களும் பிசாசுக்கு இடம் கொடாமல், பிசாசுக்கு ஒரு விதமாகியும் நம்ம சரீரத்திலோ நம்ம குடும்பத்திலோ இடம் கொடாமல் நாம் கர்த்தருடைய பிள்ளைகளாய் நாம் கடந்து செல்ல நாம் முயற்சி எடுக்க வேண்டும் என்று இங்கே வசனத்தில் பார்க்க முடியும். எபேசியர் நாலாம் அதிகாரம் அதன் இருபத்தி ரெண்டாமത്തെ வசனம் வாசிக்கும் போது, அந்தபடி முந்தின நடக்கக்கூடிய மோசம் போக்கும் இச்சைகளாலே கெட்டு போகிற பழைய மனுஷனை நீங்கள் களைந்து போட்டு, இங்கே அப்போஸ்தலனாகிய பவுல் சொல்லுகிறான், நீங்க உங்களுடைய பழைய மோசம் போக்கும் நீங்க முந்தின நடக்கக்கூடிய மோசம் போக்கும் இச்சைகளாலே கெட்டு கெட்டு போகுதா இச்சைகளாலே கெட்டு போகுதா பழைய மனுஷனை நீங்க களைந்து போட வேண்டும். உங்களுடைய அந்த பழைய வாழ்க்கைகளை நீங்க எடுத்து மாற்ற வேண்டும் என்று இங்கே வசனத்தில் சொல்லப்படுகிறார். இன்னைக்கு என்ன கேட்கிற கர்த்தர் பிள்ளைகளை யாரெல்லாம் அதை முந்தின நடக்கக்கூடிய மோசம் போக்கும் முந்தின உங்களுடைய நடப்பும் இச்சைகளாலே கெட்டு போகுதா பழைய மனுஷனை, அதாவது பழைய மனுஷன் இச்சைகளாலே இருக்குதான். இயேசு நம்முடைய நம்ம இயேசுவில் விசுவாசம் வைக்கிறதுக்கு முன்னாடி, இயேசுவை அறியறதுக்கு முன்னாடி நாம் எப்படி அதை இச்சைகளாலே கெட்டு போகுதா பழைய மனுஷனை வைத்துட்டு இருந்தோம், அந்த பழைய மனுஷனை நீங்கள் களைந்து போட வேண்டும் என்று சொல்லுகிறார். பழைய மனுஷனை நீங்க எறிந்து விட வேண்டும், தூரமாய் தூக்கி போட வேண்டும் என்று சொல்லுகிறார். அப்ப பழைய மனுஷன் உங்களுக்குள்ள இருக்குது என்றால், பழைய மனுஷன் என்றால் என்ற உங்களுடைய பழைய இச்சைகள், முன்னாடி இருக்கிற மோசம் போக்கும் உங்களோட நடக்கக்கூடியகள், உங்களோட வார்த்தைகள், உங்களோட பேச்சு வார்த்தைகள் எல்லாம் ஒரு மாற்றம் வர வேண்டும். நீங்க புது மனுஷனாய் மாற்றப்பட வேண்டும் என்று அப்போஸ்தலனாகிய பவுல் சொல்லப்படுகிறார். அப்போ இங்கே கர்த்தர் பிள்ளைகளே, இந்த இச்சைகளாலே கெட்டு போகிற மனுஷன் தான் இந்த பழைய மனுஷன். அந்த பழைய மனுஷனை நம்முடைய சரீரத்தில், அதை நம்முடைய நம்முடைய வாழ்க்கையில் இருக்கிற அந்த பழைய மனுஷனை நாம் எறிந்து விட வேண்டும், தூக்கி எறிய வேண்டும், இல்லைன்னா களைந்து போட வேண்டும் என்று சொல்லப்படுகிறார். அப்போ இங்க அப்போஸ்தலனாகிய பவுல் நல்லபடியே சொல்லுகிறார், நீங்க பிசாசுக்கு இடம் கொடாமல் இருங்க. உங்கள் ஆவிக்குரிய வாழ்க்கையில் நீங்க பிசாசுக்கு இடம் கொடுக்காமல் இருங்க. அது உங்கள் வாழ்க்கையில் வரக்கூடாது. பிசாசு உங்களுடைய குடும்பத்துக்குள்ள ஏறக்கூடாது, பிசாசு உங்களுடைய சரீரத்துக்குள்ள ஏறக்கூடாது. கர்த்தருடைய ஆவி எப்போதும் நம்மோடு கூட இருக்க வேண்டும். அது எப்போதும் நம்மளை நடத்த வேண்டும். அந்த பரிசுத்த ஆவி நம்மை எப்போதும் நடத்த வேண்டும். இந்த பிசாசின் கிரியைகள் நம்மை அழிக்கும், நம்முடைய சரீரங்களை வியாதி கொண்டு வரும், நமக்கு பலவீனதையை கொண்டு வரும். அது நமக்கு அதை அநேக இச்சைகளாலே அந்த கெட்டு போகிற பழைய மனுஷனை உருவாக்க ஆரம்பிக்கும். அப்ப இங்கே ஆண்டவர் வார்த்தை சொல்லுது இருபத்தி மூணாமத்த வசனத்தில், உங்கள் உள்ளத்திலே புதுதான ஆவி உள்ளவர்களாகுங்க என்று சொல்லுகிறார். அப்போ நீங்க உங்களோட உள்ளத்திலே புதுதான ஆவி உள்ள மக்களாய் மாற்றப்படும். அப்போ புதுதான ஆவி, பரிசுத்த ஆவி நம்ம மேல இருக்கும்போது இந்த பழைய மனுஷன் நம்முடைய சரீரங்களில் கிரியை செய்ய மாட்டான்.
அப்போ அந்த பழைய மனுஷன் எப்போதும் கெட்டு போகிற மனிதனாயிருக்கிறார். அது எப்படி கெட்டு போகிறார்? இச்சைகளாலே கெட்டு போகிற மனிதனாயிருக்கிறார். இந்த இச்சைகளாலே கெட்டு போகிற பழைய மனுஷனை எறிந்து விடுங்கள், களைந்து விடுங்கள் என்று களைந்து போட்டு நீங்க ஒரு புது மனிதனாய் மாறுங்க என்று சொல்லப்படுகிறார். அப்ப இங்கே வசனத்தில் சொல்லுவது என்ன? நாம் புது மனிதனாய் மாற்றப்பட வேண்டும். அதுக்கு ஆவி, கர்த்தருடைய புதுதான ஆவி நம்முடைய மேல் இறங்க வேண்டும். கர்த்தருடைய ஆவியால் நாம் நிரம்ப வேண்டும். அப்ப பரிசுத்த ஆவியால் நாம் நடத்தப்படும் போது, கர்த்தருடைய வல்லமையால் நாம் நிரம்பப்படும் போது, இந்த பழைய மனுஷன் நம்முடைய சரீரங்களில் கிரியை செய்ய மாட்டேன். இங்கே உங்களுடைய முந்தின நடக்கக்கூடிய மோசம் போக்கும் அந்த மாதிரி உள்ள முன்னாடி உள்ள வாழ்க்கை எல்லாம் நீங்க விட்டுவிட வேண்டும் என்று இங்கே வசனத்தில் சொல்லப்படுகிறார். அப்படி இருக்கும்போது நாம் பிசாசுக்கு இடம் கொடாமல் இருக்கும். அப்ப பிசாசுக்கு இடம் கொடுக்காத ஒரு கர்த்தருடைய பிள்ளையாய் நாம் மாற்றப்பட வேண்டும், விசுவாச பிள்ளையாய் நாம் மாற்றப்பட வேண்டும் என்று சொல்லுகிறார். இருபத்தி நாலாவது வசனம் வாசிக்கும் போது, மெய்யான நீதியும் பரிசுத்தத்திலும் தேவனுடைய சாயலாகிய சிருஷ்டிக்கப்பட்ட புதிய மனுஷனை தரித்து கொள்வேன் என்று சொல்லப்படுகிறார். அப்ப இங்கே உங்களுடைய சரீரங்கள் இருக்குத இச்சை இச்சையாலே கெட்டு போகுத பழைய மனுஷனை நீங்க எரிந்து போட வேண்டும், நீங்கள் களைந்து போட வேண்டும். அதுக்கப்புறம் நீங்க மெய்யான நீதியிலும் பரிசுத்தத்திலும் தேவனுடைய சாயலாக சிருஷ்டிக்கப்பட்ட புது மனுஷனை தரித்து கொள்ள வேண்டும். அப்ப தேவனுடைய சாயலாகிய புது மனுஷனை நாம் தரித்து கொள்ளுத மக்களாயிருக்க வேண்டும். அப்ப இன்னைக்கு கர்த்தராய் இயேசு கிறிஸ்துவை விசுவசித்திருக்கும் போது, கர்த்தராய் இயேசு கிறிஸ்துவை நாம் ஏற்றுக்கொண்டிருக்கும் போது, நாம் புது மனிதனை தரித்து கொண்டிருக்கிறார். நாம் புது மனிதனை, அதை தேவனுடைய சாயலாக சிருஷ்டிக்கப்பட்ட புது மனிதனை தரித்து கொண்டிருக்கிற பிள்ளைகளாயிருக்கிறோம். அப்ப வேதத்தில் சொல்லுதபடி நாம் இப்போ பழைய மனுஷன் அல்ல. யாராவது இந்த நாளுகளில் இயேசுவை ஏற்றுக்கொள்ளாமல் இருக்குதென்றால் நாம் அந்த பழைய மனுஷனை எரிந்து விட வேண்டும். நம்முடைய வாயில வார்த்தைகள், நம்முடைய இதயத்திலே நினைவுகள், நம் நாம் ஆயிருக்கிற இடத்தில் இருக்கிற ஓர சூழ்நிலைகளை நாம் விட்டுவிட வேண்டும். இங்கே கெட்டு போகிற பழைய மனுஷனை நாம் மாற்றி கெட்டு போகாத ஒரு புது மனுஷனை நாம் தரித்து கொள்ளணும். அது எப்படி இருக்கும்? தேவனுடைய சாயலாக சிருஷ்டிக்கப்பட்ட, நீதியிலும் பரிசுத்தத்திலும் சிருஷ்டிக்கப்பட்ட ஒரு அதை புது மனிதனாய், புது மனிதனை தரித்து கொள்ளுத பிள்ளையாய் நாம் மாற்றப்படும். நாம் புது மனிதனை தரித்து கொண்ட மக்களாய் இருக்கிறோம்.
அப்போஸ்தலனாகிய பவுல் இங்கே மனித வாழ்க்கையை குறித்து எடுத்து சொல்லுகிறார். மனிதர்கள் எப்படி இருக்கிறார், இந்த உலகத்தில் எப்படி இருக்கிறார் என்றும், அது எப்படி சாத்தானுக்கு இடம் கொடுக்கிறார் என்றும் இங்கே சொல்லப்படுகிறார். சில நேரத்தில் நாம் கெட்டு போகிற சில விஷயங்களை தியானித்துக் கொண்டிருக்கிறோம், கெட்டு போகிற சில விஷயங்களை யோசித்துக் கொண்டிருக்கிறார். நாம் கெட்டு போகிற சில விஷயங்களுக்குள்ளே பழைய மனுஷனாய் நாம் இன்னைக்கும் காணப்படுகிறோம். நாம் கர்த்தரை ஆராதிக்கிறோம், கர்த்தரை துதிக்கிறோம், தேவனுடைய பிள்ளையாய் இருக்கிறார் என்றாலும் சில விஷயங்களில் நாம் மாற்றம் கொண்டு வராமல் இருக்கிறார். இன்னைக்கு கர்த்தர் நம்மோடு பேசுறது நீதியாலும் பரிசுத்தத்தாலும் தேவனுடைய சாயலாகி சிருஷ்டிக்கப்பட்ட புதிய மனுஷனை நாம் தரித்து கொள்ளுத மக்களாய் மாற்றப்படுகிறோம். அப்போ இன்னைக்கு நாம் செபிக்கும் போது ஆண்டவரோடு கேட்க வேண்டியது, ஆண்டவரே என்னையும் நீதியாலும் பரிசுத்தத்தாலும் தேவனுடைய சாயலாக சிருஷ்டிக்கப்பட்ட ஒரு புதிய மனுஷனாக என்னை மாற்றுங்க, நான் புது மனுஷனை தரித்து கொள்ளுத ஒரு மகனாய் எங்களை மாற்றுங்க, மகளாய் மாற்றுங்க என்று நாம் தேவன்கிட்ட கேட்கட்டும். ஆண்டவர் நம்மை ஒரு புது மனிதராய் மாற்றுவார். அது நீதியிலும் பரிசுத்தத்திலும் தேவனுடைய சாயலாக சிருஷ்டிக்கப்பட்ட தேவனுடைய சாயலாக சிருஷ்டிக்கப்பட்ட ஒரு புது மனுஷனை நாம் தரித்துக் கொள்கிறோம். இது இதே வசனம் தேவனுடைய சாயல் என்று சொல்லி நாம் பார்க்கிறது ஆதி ஆகமத்தில் ஆதாமை உருவாக்கும் போது அங்கு தேவனுடைய சாயலாக சிருஷ்டிக்கப்பட்டிருக்கிறார் என்று சொல்லப்படுகிறார். அதே மாதிரி நாம் அநேக பாவங்களாலே தேவனிலிருந்து அகன்று போயிருக்கும் போது, அநேகம் பிரச்சனைகளாலே நாம் தேவனிலிருந்து தூரமாய் இருக்கும் போது, கர்த்தராய் இயேசு கிறிஸ்துவின் ரத்தத்தால் நாம் பரிசுத்தப்படுகிறார். கர்த்தரில் விசுவசிக்கும் போது, இயேசுவில் விசுவசிக்கும் போது நாம் தேவனுடைய பக்கத்தில் வர நமக்கு கிருபை கிடைக்கிறார். இயேசு கிறிஸ்துவிலூட தேவனுடைய பக்கத்தில் வர நமக்கு கிருபை கிடைக்கிறார். இங்கே நாம் இயேசுவை ஏற்றுக்கொள்ளப்படும் போது, இயேசுவுடைய பிள்ளைகளாய் மாற்றப்படும் போது, நாம் நீதியிலும் பரிசுத்தத்திலும் அது தேவனுடைய சாயலாக சிருஷ்டிக்கப்பட்ட புது மனிதனை தரித்துக் கொள்ளுகிறார். அப்ப தேவனுடைய சாயலாக சிருஷ்டிக்கப்பட்ட மனுஷனை நாம் தரித்துக் கொள்ளும் போது இன்னிலிருந்து கர்த்தருடைய மகிமையுள்ள மக்களாய் நாம் மாற்றப்படுகிறோம். இந்த கர்த்தருடைய மகிமையுள்ள மக்கள் எப்படி வாழணும், எப்படி இருக்கணும் என்று சொல்லி அப்போஸ்தலனாகிய பவுல் சொல்லுகிறார். மெயினாக இருபத்தி அஞ்சாவது வசனத்தில் வாசிக்கும், அன்றையும் நாம் ஒருவருக்கொருவர் அவயவங்களாய் இருக்கப்படுகிற படுகிறார், பொய்யை களைந்து அவனவன் பிறனுடைய மெய்யை பேச கடவன் என்று சொல்லுகிறார். இங்கே தேவனுடைய வார்த்தை மெயினாக நம்மோடு பேசுறது, நாம் ஒரு புது மனிதனை தரித்து கொண்டிருக்கிறார். தேவனுடைய சாயலாகிய புது மனிதனை, தேவனுடைய சாயலாகிய சிருஷ்டிக்கப்பட்ட புது மனிதனை நாம் தரித்து கொண்டிருக்கும் போது நாம் அதை இங்கே ஒருவருக்கொருவர் அவயவங்களாய் இருக்கப்படுகிறார் என்று உள்ளது வார்த்தை நாம் புரிய வேண்டும். அப்படி இருக்கும்போது நாம் பொய்யை களைந்து விட வேண்டும் என்று சொல்லுகிறார். பொய் நம் வாழ்க்கையிலிருந்து களைந்து விட வேண்டும். நம்முடைய வாழ்க்கையிலிருந்து பொய் களைந்து விட்டு அதை தூக்கி எறிய விட்டு அவன் பிறனுடைய மெய்யை பேச வேண்டும். அவங்க அவங்களுக்கு இருக்கிற உண்மையை, அவங்க பிறனுடைய நன்மையை நாம் காண வேண்டும், நாம் பேச வேண்டும் என்று காணப்படுகிறார். அப்ப கர்த்தருடைய பிள்ளைகளே, இந்த நாளுகளில் தேவனுடைய வார்த்தை நம்மோடு பேசுறது, நாம் பிசாசுக்கு இடம் கொடுக்க கூடாது. நாம் பிசாசுக்கு இடம் கொடாமல் நாம் முன்னாடி கடந்து செல்ல வேண்டும். எப்படி கடந்து செல்ல வேண்டும்? பழைய மனுஷனை தூக்கி எறிய வேண்டும். அது இச்சைகளால் கெட்டு போகிற மனிதனாய் இருக்கிறான். அப்போ அந்த கெட்டு போகிற பழைய மனுஷனை நாம் எறிந்து விட்டு களைந்து விட்டு நாம் இப்போ புதுதான ஆவி உள்ளவராய் மாற்றப்படணும். அந்த புதுதான ஆவி கர்த்தரால் நமக்கு கிடைக்கிறது. நீதியும் பரிசுத்தத்திலும் தேவனுடைய சாயலில் சிருஷ்டிக்கப்பட்ட புதிய மனுஷனை தரித்துக் கொள்ளுத மக்களாய் நாம் மாற்றப்பட வேண்டும். கர்த்தர் பிள்ளைகளை, இங்கே வசனத்தில் சொல்லுகிறது, நீங்க பொய்யை விட்டு விட வேண்டும். அப்போ பொய் நாம் விட்டு விட்டு பிறனுடைய மெய்யை பேச வேண்டும். அப்போ பிறனுடைய மெய்யை நாம் பேசுகிற மக்களாய், அவங்க செய்த நன்மைகளை நாம் பேசுகிற மக்களாய், அவங்களே ஆஹ் நிறைய பேர் சில பேரை பார்த்த உடனே அவங்க நல்ல இல்லை, கெட்டவங்களா இருக்குது, அப்படி இருக்குது, இப்படி இருக்குதுன்னு பேசும். அப்படி நாம் பேசுற மக்களாய் அல்ல. அப்போ நமக்குள்ள புது மனுஷன் இருக்குதுன்னா நாம் பிறனுடைய மெய்யை பேசுகிற மக்களாய் மாற்றப்படும். இருபத்தி ஆறாவது வாசனத்தில் வாசிக்கும் போது, நீங்கள் கோபம் கொண்டாலும் பாவம் செய்யாதிருங்கள், சூரியன் அஸ்தமிக்கிறதுக்கு முன்பாக உங்கள் எரிச்சல் தணிய கடவது என்று சொல்லுகிறார். இங்கே வசனத்தில் பார்க்கும்போது நீங்க கோபம் கொள்ளக்கூடாது. நிறைய பேர் பரிசுத்த ஆவியை பெற்றுக் கொண்டிருக்கிறார் என்று சொல்லும். நிறைய பேர் தேவனோட ஆவி நமக்குள்ள இருக்கிறார் என்று சொல்லும். நிறைய பேருக்குள்ள கர்த்தரோட வல்லமை இருக்கிறார், தேவ வல்லமை இருக்கிறார், நாம் கர்த்தருக்காக முன்னாடி போகிறார் என்றெல்லாம் சொல்லியாலும் சில நேரத்தில் அவங்களுக்குள்ள கோபம், கோவாக்னியான கோபம் அவங்களுக்குள்ள உருவாகும். அது கோபம் கொண்டாலும் கோபப்பட்டாலும் நீங்க பாவம் செய்யாதிருங்கள் என்று சொல்லுகிறார். அந்த கோபத்தாலே வருகிற சில பாவங்களை செய்யாதிருங்கள் என்று கர்த்தருடைய வார்த்தை சொல்லுகிறார். அப்ப கோபப்படுறது பிரச்சனையா என்றல்ல. நீங்க கோபம் கொள்ளும் போது உங்களையே கண்ட்ரோல் பண்ண முடியாது. நீங்க செய்த சில பாவங்களாலே உங்களுக்கு அது கஷ்டம் உருவாகும் என்று காணப்படுகிறார். அப்ப சில பேர் நிறைய பிரச்சனைகள் அவங்களோட வாழ்க்கையில் வரும்போது கோபப்படும், கோபப்பட்டு அடிக்கும் இடிக்கும், பிரச்சனைகள் உருவாகும். அப்போ சில பேரோட உயிர் போய்விடும். அது அவனை பாவத்திலேக்கு நயிக்கிறான்.
இதே மாதிரி சில விஷயங்கள் இந்த கோபத்தாலே உங்களுக்கு பாவம் செய்யாதிருங்கள் என்று அப்போஸ்தலனாகிய பவுல் சொல்லுகிறார். அப்படி இருக்கும்போது சூரியன் அஸ்தமிக்கிறதுக்கு முன்னாக உங்கள் எரிச்சல்கள் எல்லாம் தணிய கடவுது என்று சொல்லுகிறார். சூரியன் ஒரு நாள் காலையிலே உங்களுக்கு கோபம் வந்தாச்சு, மத்தியானம் வந்தாச்சு, அந்த சூரியன் அஸ்தமிக்கிறதுக்கு முன்பே உங்களுடைய எரிச்சல்கள் தணிய கடவுது என்று சொல்லுகிறார். அப்போ இந்த கோபத்தாலே பிசாசுக்கு இடம் கொடாமல் இருங்கள். பொய்யாலே உங்களுக்கு பிசாசுக்கு இடம் கொடாமல் இருங்கள். இந்த ரெண்டு வார்த்தை இங்கே அப்போஸ்தலனாகிய பவுல் எடுத்து சொல்லுகிறார். இங்கே இருபத்தி எட்டாவது வசனம் வாசிக்கும் போது, திருடுகிறவன் இனி திருடாமல் குறைச்சல் உள்ளவனுக்கு கொடுக்க தக்கதாக தனக்கு உண்டாயிருக்கும்படி தன் கைகளினால் நலமான வேலையை செய்து பிரயாசப்பட கடவன் என்று சொல்லுகிறார். அதுக்கு அர்த்தம், நிறைய பேர் திருடுவதற்காக முன்னாடி கடந்து செல்லும், திருடுவன் இனி திருடாமல் இருக்கட்டும் என்று சொல்லுகிறார். அதுக்கு நாம் என்ன செய்ய வேண்டும்? நாம் நமக்கு தன்னை இருக்கிறதுக்காக தனக்கு உண்டாயிருக்கும்படி தனக்கு உண்டாயிருக்கும்படி தன் கைகளினால் நலமான வேலைகளை செய்யட்டும். அப்ப தன் கைகளாலே ஒருவன் நலமான வேலைகள் செய்து அவன் பிரயாசப்பட்டு என் பிறனுக்கு உதவி செய்யட்டும். திருடிட்டு உதவி செய்த மாதிரி அல்ல, திருடுகிறவன் இனி திருடாமல் இருக்கட்டும். அப்போ ஆஹ் குறைச்சல் உள்ளவனுக்கு கொடுக்கத்தக்கதாக உன்னோட கைகள் என்ன செய்யணும்? நலமான வேலைகளை செய்ய வேண்டும். உங்களுடைய கைகளால் நலமான வேலைகளை செய்து நீங்க பிரயாசப்பட்டு அதை மக்களுக்கு பிறனுக்கு உதவி செய்ய, குறைச்சல் உள்ளவனுக்கு உதவி செய்ய, குறைச்சல் உள்ளவனுக்கு கொடுக்க கர்த்தர் நமக்கு கிருபை செய்வார். அப்ப கர்த்தர் பிள்ளைகளை இங்கே சொல்லுகிறது, நாம் திருடுகிறவன் இனி திருடாமல் குறைச்சல் உள்ளவனுக்கு கொடுக்கத்தக்கதாக நீங்க புது மனிதனாக உருவாக்கப்பட்டதுக்கு அப்புறம், பழைய மனுஷனாக இருக்கும் போது நீங்க என்ன செய்திருக்கோம்? திருடி இருக்கும். நீங்க நிறைய பிரச்சனைகளுக்குள்ள கடந்து சென்றிருக்கும். இப்போ உங்களுக்குள்ள புது ஆவி கட இருக்கும்போது, கர்த்தருடைய புதுதான ஆவி உங்களுக்குள்ள இருக்கும்போது, நீங்க கர்த்தருடைய சாயலாக சிருஷ்டிக்கப்பட்ட புது மனுஷனை நீங்க தரித்திருக்கும் போது, நீங்க குறைச்சல் உள்ளவனுக்கு கொடுக்கத்தக்கதாக உங்களோட கைகளினால நலமான வேலை செய்து பிரயாசப்பட்டு அந்த மக்களை உதவி செய்ய வேண்டும் என்று சொல்லப்படுகிறார்.
அப்போ இங்கே இருபத்தி ஒன்பதாமத்து வசனத்தில் நமக்கு அடுத்ததாக அப்போஸ்தலனாகிய பவுல் சொல்லுறது, கெட்ட வார்த்தை ஒன்றும் உங்கள் வாயிலிருந்து புறப்பட வேண்டாம். அப்போ அது ஆவிக்குரிய வாழ்க்கைக்குள்ள நாம் வந்திருக்கிறார், தேவனுடைய பிள்ளைகளாய் மாற்றப்பட்டிருக்கிறார், தேவனுடைய சாயலாக சிருஷ்டிக்கப்பட்ட புது மனுஷன் நமக்குள்ள இருக்கிறார். அதனால கெட்ட வார்த்தை ஒன்றும் உங்கள் வாயிலிருந்து புறப்பட வேண்டாம் என்று சொல்லுகிறார். இப்ப கெட்ட வார்த்தை உங்களுடைய வாயிலிருந்து புறப்படுதுன்னா அதுக்கு அர்த்தம் நீங்க பழைய மனுஷனாய் இருக்கிறார் என்றார். அந்த கெட்டு போகுத பழைய மனுஷனாய் இப்போதும் நீங்க இருக்கிறார். புது ஆவி உங்களுக்கு இல்லை இல்லை. நீங்க தேவனுடைய சாயலாய் சிருஷ்டிக்கப்பட்ட புது மனுஷன் உங்களுக்குள்ள இல்லை என்ற அர்த்தம். இந்த நாள்களில் நாம் தேவனுடைய சாயலாய் சிருஷ்டிக்கப்பட்ட புது மனுஷனை தரித்து கொண்டிருக்கும் போது கெட்ட வார்த்தை ஒன்றும் உங்கள் வாயில் இருக்கக்கூடாது. அப்போ அது கெட்ட வார்த்தை உங்கள் வாயிலிருந்து புறப்பட்டு வரக்கூடாது என்று இங்கே சொல்லுகிறார். பக்தி விருத்திக்கு ஏதுவான நல்ல வார்த்தை உண்டானால் அதை கேட்கிறவனுக்கு பிரயோஜனம் உண்டாகும்படி பேசுங்கள் என்று சொல்லுகிறார். அப்போ நாம் பேசும்போது இனி ஒருத்தனுக்கு பக்தி விருத்தி உண்டாகும். இந்த கேட்கிற மக்கள் பக்தி விருத்தி உண்டாகணும். அப்படிப்பட்ட நல்ல வார்த்தைகள் நம் வாயிலிருந்து புறப்படட்டும் என்று சொல்லுகிறார். அப்போ அப்படி நல்ல வார்த்தைகள் நம் வாயிலிருந்து புறப்படட்டும். அதை கேட்கிறவன், நாம் சொல்லுற வார்த்தைகள் கேட்கிறவன் அவனுக்கு ஒரு பிரயோஜனம் உண்டாகட்டும் என்று சொல்லுகிறான். அப்போ பிரயோஜனம் உள்ள வார்த்தைகள் பேசுங்கள். அந்த பிரயோஜனம் உள்ள வார்த்தைகளால் அவனுக்கு பக்தி விருத்தி உண்டாகட்டும். அப்படி இல்லாத எந்த வார்த்தையும் நாம் பேசக்கூடாது என்று வசனம் சொல்லுங்க. அப்ப கெட்ட வார்த்தைகள் ஒன்றும் உங்கள் வாயில் வரக்கூடாது. அந்த கெட்ட வார்த்தைகள் நம் வாழ்க்கையிலிருந்து மாற்றப்படும். எதுக்கு இதெல்லாம் அப்போஸ்தலனாகிய பவுல் சொல்லுகிறான்? ஏனென்றால் நீங்க பழைய மனுஷன் அல்ல. அந்த பழைய கெட்டு போகிற பழைய மனுஷனை நீங்க எறிந்து விட்டு இருக்கிறார், தூக்கி எறிந்திருக்கிறார். இப்போ தேவனால், தேவனுடைய சாயலால் சிருஷ்டிக்கப்பட்ட புது மனுஷனாய் நீங்க மாற்றப்பட்டிருக்கிறார். புது மனுஷனை தரித்து கொண்டிருக்கிறார். அப்படிப்பட்ட மனுஷன் இந்த நாள்களில் பக்தி விருத்திக்கு ஏதுவான ஒருவனை ஒருவனுக்கு விசுவாசம் உருவாகிற மாதிரி உள்ள வார்த்தைகள் பேசட்டும் என்று சொல்லுகிறார். அப்ப நல்ல வார்த்தைகள் பேசட்டும். நல்ல வார்த்தைகள் பேசும்போது அந்த வார்த்தைகளாலே அவனுக்கு பிரயோஜனம் உண்டாகும். அந்த கேட்கிறவனுக்கு பிரயோஜனம் உண்டாகும்படி நல்ல வார்த்தைகளை பேசுங்க என்று சொல்லுகிறார். அப்ப இப்படிப்பட்ட சில வார்த்தைகளாலே பிசாசுக்கு நாம் இடம் கொடுக்க கூடாது. கெட்ட வார்த்தையாலே பிசாசுக்கு இடம் கொடுக்க கூடாது. கெட்ட வார்த்தை வருதா ஒருவன் பிசாசுக்கு இடம் கொடுக்கிறான்.
அப்ப கெட்ட வார்த்தை நம் வாயில் வரக்கூடாது. ஏனென்றால் நாம் யோசிக்கணும், நாம் பரிசுத்த ஆவியால் நிரம்பின மக்களாய் இருக்கிறோம். கர்த்தருடைய புதுதான ஆவி நாம் பெற்றுக் கொண்டிருக்கிறார். அதே மாதிரி கர்த்தருடைய சாயலால் சிருஷ்டிக்கப்பட்டிருக்கிறதா புது மனுஷனை நாம் தரித்திருக்கிறார் என்று கவனிக்கட்டும். அப்படி இருக்கும்போது இங்க அப்போஸ்தலனாகிய பவுல் சொல்லுத மூணு நாலு விஷயங்கள் தான். ஒன்று, நீங்க அவருடைய ஆஹ், நாம் ஓரோ மக்களும் அவயவங்களாய் இருக்கிறோம், அதனாலே பொய் நம் வாழ்க்கையில் இருக்கக்கூடாது என்று சொல்லுகிறார். இரண்டாவதாக நாம் பார்த்தபோது நாம் கோபப்பட்டாலும் பாவம் செய்யாது இருக்கட்டும் என்று சொல்லுகிறார். சூரியன் அஸ்தமிக்கிறதுக்கு முன்னாடி நம்ம அந்த எரிச்சல் அடங்கட்டும் என்று சொல்லுகிறார். இப்படிப்பட்ட கோபத்தாலே இப்படிப்பட்ட பொய்யாலே நாம் பிசாசுக்கு இடம் கொடாமல் இருங்கள் என்று சொல்லுகிறார். அதே மாதிரி நீங்க ஆஹ், கர்த்தரால் சிருஷ்டிக்கப்பட்ட அவருடைய சாயலால் சிருஷ்டிக்கப்பட்ட புது மனிதராய் இருக்கும் போது நீங்க என்ன செய்ய வேண்டும்? நாம் ஆஹ், திருடாத சூழ்நிலையில் இருக்கக்கூடாது, திருடர் ஆய் இருக்கக்கூடாது. நாம் நம்முடைய கையாலே வேலை செய்து நாம் சம்பாதித்து நலமான வேலைகளை செய்த மக்களாய் நாம் காணப்படுத்தோம் என்று சொல்லப்படுகிறார். அப்போ இங்கே வசனத்தில் சொல்லப்படுகிறது, நாம் பிரயோஜனம் உள்ள வார்த்தைகள் பேசுகிற மக்களாய் இருக்கட்டும், நல்ல வார்த்தைகளை பேசுகிற மக்களாய் இருக்கட்டும், கெட்ட வார்த்தைகள் ஒன்றும் நம் வாயில் வரக்கூடாது. அப்படியே வசனம் சொல்லி வரும்போது முப்பதாமத்து வசனத்தில் சொல்லுகிறார், பரிசுத்த ஆவியை துக்கப்படுத்தாதிருங்கள் என்று காணப்படுகிறார். அப்போ உங்களுக்குள்ளே பரிசுத்த ஆவியை கர்த்தர் ஊற்றி இருக்கிறார். இந்த பரிசுத்த ஆவியை துக்கப்படுத்துற மக்களாய் நாம் காணப்படக்கூடாது. அதே மாதிரி சாத்தானுக்கு இடம் கொடுக்கிற மக்களாய் நாம் காணப்படக்கூடாது. அப்ப இங்க முப்பத்தி ஒன்பதாமத்து வசனத்தில் சொல்லுகிறார், சகல விதமான கசப்பு, கோபமும் துர்க்கமும் கூக்குரலும் தூஷணமும் மற்ற எந்த துர்க்குணமும் உங்களை விட்டு நீங்க கடவுது என்று சொல்லுகிறார். அப்ப இங்கே நமக்கு வசனத்தில் சொல்றது கசப்பு, கோபம், துர்க்குணம், ஆஹ், ஆஹ், கூக்குரல், தூஷணம் சொல்லுது. இதெல்லாம் நம் வாழ்க்கையிலிருந்து விட்டுவிட வேண்டும் என்று சொல்லப்படுகிறது. முப்பத்தி ரெண்டாவது வசனத்தில் வாசிக்கும்போது, ஒருவருக்கொருவர் தயவாய் மன உருக்கமாயும் இருந்து கிறிஸ்துவுக்குள் தேவன் உங்களுக்கு மன்னித்தது போல நீங்களும் ஒருவருக்கொருவர் மன்னியுங்கள் என்று சொல்லுகிறார். அப்போ சில பேர் சொல்லும், நாங்க தான் பரிசுத்தவான்கள், நாங்க தான் விசுவாசிகள், நாங்க தான் நல்ல விசுவாசி, அவங்களொன்னும் சரியில்லை என்று சொல்லுது அநேகர் இருக்கலாம். இங்கே கர்த்தர் சொல்லுத ஆண்டவர் வார்த்தை சொல்லுது எப்படி என்றால், கிறிஸ்துவுக்குள் தேவன் உங்களுக்கு மன்னித்தது போல நீங்களும் ஒருவருக்கொருவர் மன்னிக்கிற பிள்ளைகளாய் மாற்றப்படட்டும் என்று கர்த்தருடைய வார்த்தை சொல்லுகிறது. அப்ப இங்கே வசனம் முப்பத்தி ரெண்டாமത്തെ வசனத்தில் சொல்லுகிறார், ஒருவருக்கொருவர் தயவாயும் மன உருக்கமாயும் இருந்து கிறிஸ்துவுக்குள் தேவன் உங்களுக்கு மன்னித்தது போல நீங்களும் ஒருவருக்கொருவர் மன்னிக்கிற பிள்ளைகளாய் மாற்றப்படட்டும் என்று சொல்லுகிறார். அப்ப கர்த்தர் நமக்கு மன்னித்திருக்கிறார், கர்த்தர் நம்மை விடுவித்திருக்கிறார். எபேசியர் இரண்டாம் அதிகாரம் அதில் ஒன்னாமത്തെ வசனத்தில் வாசிக்கும் போது, அதிக்கிரமங்களாலும் பாவங்களாலும் மரிச்சவராயிருந்த நீங்கள் நீங்களையும் அவன் உயிர்ப்பிச்சிருக்கிறார் என்று காணப்படுகிறது. அப்போ அதிக்கிரமங்களில் இருந்த நம்ம, பாவங்களில் இருந்த நம்ம, மரிச்சவராயிருந்த நம்மை, மரிச்சவராய் பாவங்களால் அதிக்கிரமங்களால் மரிச்சவராயிருந்த நம்மை ஆண்டவர் நம்மை உயிர்ப்பித்திருக்கிறார் என்று காணப்படுகிறது. அதனால தயவாய் தயவு உள்ளவராயும் மனத்தாழ்மை உள்ளவராயும் மன உருக்கம் உள்ளவராயும் இருந்து கிறிஸ்துவுக்குள் தேவன் உங்களுக்கு மன்னித்தது போல நீங்களும் ஒருவருக்கு ஒருவர் மன்னியுங்கள். கர்த்தர் நம்மை ஆசீர்வதித்து வழி நடத்துவார். ஆமென். நாம் ஜெபிக்கலாம். ஆண்டவரே, இந்த ராத்திரி வேளையில் உம்முடைய பிரசன்னத்தால் நீர் எங்களை நிரப்புத கிருபைக்காக ஸ்தோத்திரம். நீர் கொடுத்த வசனத்துக்காக ஸ்தோத்திரம் அப்பா. இன்னைக்கு அப்பா நீர் எங்களோடு பேசிய கிருபைக்காக ஸ்தோத்திரம். ஒரு புது மனிதனாய் மாற்றப்பட, தேவனுடைய சாயலாய் இருக்கிற ஒரு புது மனிதனாய் மாற்றப்பட, புது மனிதனை தரித்து கொள்ள உன்னோட வார்த்தையை எங்களோடு பேசியதுக்காக ஸ்தோத்திரம். பிசாசுக்கு இடம் கொடாமல் எப்படியெல்லாம் நமக்கு வாழ முடியும் என்று சொல்லி அப்போஸ்தலனாகிய பவுல் சொல்லி அந்த வசனங்களை நீர் எங்களுக்கு கொடுத்ததுக்காக ஸ்தோத்திரம். எங்கள் வாழ்க்கையிலும் விசுவாசத்திலும் அதை கிரியை செய்ய கிருபை செய். இன்னைக்கு ஆண்டவரே, வியாதியோட பலவீனதையோடு இந்த வசனங்களை கேட்கிற ஒரு மக்களுக்காக ஜெபிக்கிறேன். வியாதி படுக்கைகள் இயேசுவின் நாமத்தில் விட்டு மாறப்படட்டும். ஒரு விடுதல் உண்டாகட்டும். இந்த மக்களை நீர் விடுவித்து ஆசீர்வதித்து வழி நடத்தும். அநேக தேவைகளோடு ஜெபிக்கிற மக்கள் உண்டு. தேவைகள் சந்திக்கப்படட்டும். நீர் அவங்களை தொடு. ஒரு பெரிய விடுதல் உண்டாக கிருபை செய். எல்லா எதிர் சக்திகள் பலவீனதைகள் அந்த காலத்தில் போர்கள் இயேசுவின் நாமத்தில் நாங்கள் எரிச்சு மாற்றுகிற ஒரு விடுதல் உள்ள பிள்ளைகளாய் மாற்றப்படட்டும். தேவனே, வியாதிகள் இயேசுவின் நாமத்தில் விட்டு மாறப்படட்டும். ஆண்டவரே, இந்த நாளுகளில் கடன் பிரச்சனையோடு பாரத்தோட கவலையோடு அநேக ஆயிரங்கள் இந்த நாளுகளில் கர்த்தரே உங்களுடைய வார்த்தைகளை கேட்கும் போது ஒரு பெரிய விடுதல் உண்டாக நீர் கிருபை செய்யும். நீர் தொடு ஆசீர்வதித்து பலப்படுத்தும். இயேசுவின் நாமத்தில் தனபிதாவே, ஆமென்.